Hello friends, welcome to Chittu Recipes. இன்றைக்கி நம்ம சேனலில் பெருநாள் காலையில் பாரம்பரியமாக செய்யக்கூடிய ஸ்வீட்டான வட்லப்பம் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 5 முட்டை, அரை மூடி தேங்காய், 5 டேபிள் ஸ்பூன் சீனி எடுத்திருக்கேன். இந்த 3 தான் முக்கியமான இன்க்ரீடியன்ட்ஸ். ஒரு முட்டைக்கு 1 டேபிள் ஸ்பூன் சீனி தான் கணக்கு. இப்போ முட்டையெல்லாம் உடச்சி ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். இதுக்கு முன்னாடி தேங்காய் பால் ரெடி பண்ணி வச்சிடணும். தேங்காய் பால் எடுக்கும்போது சுத்தமாகவே தண்ணி சேர்க்கக்கூடாது. அரைக்கும் போது கொஞ்சமாக தேங்காய் அரைகிற அளவுக்கு தண்ணி சேர்த்து அரைச்சா போதும். பால் எடுத்தால் நமக்கு ஒரு அரை டம்ளர் அளவு தான் பால் கிடைக்கும். அந்த அளவுக்கு கெட்டியான பால் நமக்கு தேவை. இப்போ நம்ம முட்டையெல்லாம் லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கையை வச்சு தான் நல்லா பிசைஞ்சு எடுப்பாங்க. அது பாரம்பரியமாக செய்யும்போது நம்ம இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் வச்சோ இல்லை விஸ்க் வச்சோ கூட நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது ஒன்றும் பெரிய ப்ராசஸ் இல்லை. நம்ம முட்டை கலக்கி செய்யும்போது எந்த மாதிரி கலக்குவோமோ அது மாதிரி நல்லா கலக்கி விட்டால் போதும். அதுக்கப்புறமா சீனியை சேர்க்கணும். சீனியை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இந்த மாதிரி நல்லா கலக்கி எடுக்கணும். இதில் ஒரு 2 பிஞ்ச் அளவு உப்பும் சேர்த்துக்கிறேன். எப்போவுமே ஸ்வீட்டுக்கு சேர்ப்போம்ல, அந்த மாதிரி கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். சீனி உப்புலாம் நல்லா கரையிற வரைக்கும் இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு மில்க் பவுடர் எடுத்து அதில் நம்ம ஃபஸ்ட்டு எடுத்து வச்சிருந்தோம்ல கெட்டி பால், அதையும் சேர்த்து கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கணும். மிக்சி ஜாரில் போட்டு ஒரு ரவுண்டு விட்டால் கட்டி இல்லாமல் கரைஞ்சி கிடச்சிரும். இல்லாட்டி நம்ம ஸ்பூன் வச்சு கூட கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம முட்டை மிக்சிங் ரெடியாக இருக்குல்ல, அதில் இந்த பாலை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இந்த ப்ராசஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம எந்த பாத்திரத்தில் வட்டலப்பம் பண்ண போகிறோமோ அந்த பாத்திரத்தை அடுப்பில் வச்சு தண்ணி ஊற்றி சூடு பண்ணிக்கிட்டு இருக்கணும். நம்ம பாலை ஊற்றி இது ரெடி ஆனதுமே அடுப்பில் வைக்கிற மாதிரி இருக்கணும். அதுக்காக தான் நான் இட்லி பாத்திரத்தில் தான் இதை வேக வச்சு எடுக்க போகிறேன். ஸோ இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி அடுப்பில் வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் பாலை சேர்த்து மிக்ஸ் பண்ணேன். இதை மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா லாஸ்ட்டாக வடிகட்டி எடுத்துக்கணும். நான் இன்றைக்கி துணி வச்சு தான் வடித்து எடுத்துக்க போகிறேன். எந்த பாத்திரத்தில் வட்டலப்பம் செய்ய போகிறோமோ அதிலே டைரெக்டாக வடிச்சிடணும். இப்போ தண்ணி சூடாயிடுச்சு. இதுக்குள்ளே ஒரு ஸ்டாண்டை வச்சு நம்ம வட்டலப்பத்தை உள்ளே வச்சு மூடி வச்சிடலாம். ஒரு அரை மணி நேரத்தில் நமக்கு கரெக்டாக வெந்து கிடைக்கும். அரை மணி நேரம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்து லைட்டாக ஒரு கத்தி வச்சு நம்ம குத்தி பார்த்தோன்னா வட்டலப்பம் வெந்துருச்சுன்னா கொஞ்சம் கூட அதில் ஒட்டாது. சப்போஸ் அதில் லைட்டாக ஒட்டி இருந்துச்சுன்னா இன்னும் ஒரு 10 நிமிஷம் நம்ம திரும்ப மூடி வச்சு வேக வச்சிடலாம். பாருங்கள், கத்தியில் கொஞ்சம் கூட ஒட்டலை, ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துட்டு ஒரு 4-5 முந்திரி திராட்சை கார்னிஷிங்காக இதை சேர்த்துக்க போகிறேன். சேர்த்து ஃப்ரை பண்ணிவிட்டு அந்த வட்டலப்பம் ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல அது மேலே சேர்த்துடலாம். இது வேணான்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். இது இல்லாமலே வட்டலப்பம் நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். இதை சேர்த்துட்டு திரும்ப மூடி வச்சிடலாம். கொஞ்சம் லேட்டாக எடுத்து ஆறுனதுக்கப்புறம் கட் பண்ணால் தான் அந்த பெர்ஃபெக்டான ஸ்ட்ரெச்சரோடு நமக்கு வட்டலப்பம் கிடைக்கும்.
ஆறுனதுக்கப்புறம் பாருங்கள் எவ்வளோ பெர்ஃபெக்டாக ரெடியாகி வந்திருக்கு. இது அழகாக ஒரு பவுலில் வச்சு சர்வ் பண்ணலாம். பெருநாள் காலையில் இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். வட்லப்பம் 2-3 மெத்தடில் செய்வாங்க. இது எங்கள் மச்சியோடைய மெத்தடு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.